அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே பங்குனி உத்திர வழிபாடு எப்படி செய்யலாம் இந்த நாளில் விரதம் இருந்தால் என்னென்ன பலன் நமக்கு கிடைக்கும் வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் ஒரு நிமிஷம்

பங்குனி உத்திர தினத்துலதான் அதிக தெய்வ திருமணங்கள் நடைபெற்றதாக புராணங்கள் சொல்லுது பங்குனி உத்திர விரதத்துக்கு முக்கிய சிறப்புகள்ல இதுவும் ஒண்ணு மீனாட்சி சொக்கநாதர் ஸ்ரீ ராமர் சீதை முருகப்பெருமான் தெய்வானை என்று தெய்வ திருமணங்கள் பலவும் நடைபெற்ற மகத்தான திருநாள் இந்த பங்குனி உத்திர திருநாள் தான் திருமணம் செய்வது இன்னைக்கும் பல குடும்பங்கள்ல மிகப்பெரிய சிக்கலாகவே இருந்து வருது வீட்டுல கன்னி பெண்களும் ஆண்களும் திருமண தடை நீங்க கோவிலில் விளக்கேற்றுவதும் தொடர்ந்து நடைபெறுது ஆனாலும் உரிய நேரத்துல கைகூடி வர வேண்டிய திருமண பேரு மட்டும் கிட்டாம போதே அப்படின்னு கவலை கொள்றவங்க பங்குனி விரதத்தை கடைபிடிச்சாங்கன்னா வீட்டுல விரைவில் மேலும் கொட்டம் சரி எப்படி வழிபடலாம் விரதம் இருக்க நினைக்கிறவங்க மூன்று வேளையும் பழச்சாறு மட்டும் அருந்தி விரதத்தை கடைபிடிங்க அன்னைக்கு சிவபெருமானுக்கும் தூப தீப ஆராதனை காட்டி வழிபட்டு நைவேத்தியங்கள் படைங்க ஒரு அவங்களுக்கு ஒரு தாம்புலத்துல குடவை வேஷ்டி போன்றவற்றை வைத்து கொடுங்க சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் திருமண கோலத்துல மனதுல நினைச்சு தம்பதியரை வணங்கி அவங்களுக்கு விருந்தோம்பல் செய்யுங்க அன்னைக்கு முழுக்க இறைவனை பற்றிய சிந்தனையில மூழ்கி சிவ புராணம் கந்த சிருஷ்டி கவசம் இது எல்லாத்தையுமே நீங்க படிக்கலாம் இந்த நல்ல நாள்ல கோவில்களுக்கு போய் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் திருமண கோலத்தில் வணங்கி வழிபட்டா விரைவில் திருமணம் கைகொடும் பங்குனி உத்திர நாள்ல கல்யாண சுந்தர விரதம் முதலானவற்றை கடைபிடிச்சு வழிபடுறதோட கல்யாண வரம் அளிக்கிற திருத்தலங்களுக்கு சென்று தரிசிக்கிறதுனால எல்லாவித தடைகளும் நீங்கி விரைவில் திருமண பாக்கியம் கிடைக்கும் பங்குனி உத்திர தண்ணிக்கு அனுஷ்டிக்கிற பார்வதி தேவியையும் மனமுருக வேண்டுனாங்கன்னா கருத்து வேறுபாடுகள்லாம் மறைஞ்சு நீண்ட காலம் ஒற்றுமையா வாழ்வாங்க இந்த நாள்ல மனமானவங்க ஒற்றுமையை வேண்டியும் மனம் ஆகாதவங்க திருமண பேரு வேண்டியும் விரதமிருந்து வழிபட்டா இறைவனுடைய அருள் கிடைக்கும் இந்த தகவல் உங்களுக்கு உங்களுக்கு ரொம்பவே லைக் பண்ணுங்க பண்ணுங்க இதை நிறைய பேருக்கு ஷேர் அவங்களும் மேலும் விரதத்தை கடைபிடிச்சு திருமண கிடைச்சிருந்தது அப்படின்னா மறக்காம அந்த அனுபவத்தை நம்மளுடைய மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி வணக்கம்